வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பானது அண்ணாந்து பார்க்க வைத்த அண்ணாமலை. தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கிய நகர்வுடன் பிஜேபியின் மாநில தலைவர் அண்ணாமலை செயல்பட, எப்போதும் கடந்த கால ஐம்பது ஆண்டுகளாக அரசியலை சாக்கடையாறாக மாற்றி அதில் மிக மோசமான இரத்தத்தை உறிஞ்சும் கொசுக்களையும் விஷபூச்சிகளையும் நாற்றமெடுக்கும் சூழலையும் உண்டாக்கி பழகிய பிற அரசியல் கட்சியினர் அண்ணாமலையின் மாற்று அரசியலை கண்டு அஞ்சுவதால் அண்ணாமலையை சுற்றி சுத்து போட்டு டென்ஷன் ஏற்றுவது மட்டுமல்லாது பத்திரிகை என்ற பெயரில் நாகரிகத்தை கடந்த கேள்விகளை கேட்பது, இஷ்டம்போல் எழுதுவது என்ற நிகழ்கால அரசியல்வாதிகளிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு நீண்ட அரசியல் வரலாறு தெரியாத, சரித்திர பூகோள நகர்வுகளை அறியாத இளம் வயதினர் இஷ்டம்போல் பேசுவதும் எழுதுவதும் என இன்றைய சூழல் அமைந்துவிட்டது. ஓட்டுக்கு காசு கொடுத்தே பழகிய ஓட்டு வாங்கி அதில் ஜெயித்து பின் மக்களுக்கான எதையும் தானே சுருட்டிக்கொள்ளும் அவல நிலையில் இருந்து மாற்று அரசியலை விரும்பும் அண்ணாமலையை எதிர்க்கத்தானே செய்யும் எதிர்நிலை அரசியல்வாதிகள். கைத்தட்டல் வாங்குவதை நோக்கமாக பேசும் தலைவர்கள், கேள்வி கேட்கும் பத்திரிகையாளரை மண்டையை உடைச்சிடுவேன் என்றும் யாரா நீ என தரம் தாழ்ந்து பேசும் தலைவர்கள் முன் அண்ணா அண்ணா என மரியாதையாக பேசும் அண்ணாமலையை கண்டால் பயம் வரவே செய்யும். அறிவு சார்ந்த கேள்விகள் கேட்பதை விடுத்து சூட்சுமங்களை மட்டுமே சுதந்திரமானதாக எடுத்துக்கொண்டு கேள்விகள் கேட்கும் சில புதிய பத்திரிகையாளர்கள் எலெக்ஷன் வரும்போதெல்லாம் ஒன்றிரண்டு சீட்டுக்கு கெஞ்சி கூத்தாடி கூட்டணி என்ற பெயரில் ஐம்பது கோடி நூறு கோடி என பேரம் பேசி வாங்கி கொண்டு இரண்டு பலமான எதிரெதிர் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் கூட்டத்தை கண்ட பத்திரிகையாளர்களுக்கு தன்மானம், தன்னம்பிக்கை, பிடித்த படித்த அனைத்து துறைகளையும் அலசும் பேசும் அண்ணாமலையை கண்டால் பயம் வரத்தானே செய்யும் இவர்களுக்கு. இது மாற்று அரசியல், மாற்று சிந்தனை, மாற்று திறனுக்கான நேரம், மாறுதலுக்கான நேரம். தனது அரசியல் பயணம் சிறிது என்றாலும் அதில் கண்ணியமான அரசியலாக முன்னெடுத்துச் செல்லும் அண்ணாமலையை பிறர் முன் உயர்ந்து நிற்பதை தமிழகம் அண்ணார்ந்து பார்க்கும், திரும்பி பார்ப்பதை, இந்துக்களுக்கு அரணாக இருப்பதை, மக்கள் பிஜேபியை அங்கீகரிப்பதை, தாமரை மலரும் தருணம் வந்துவிட்டதை, சுயநல கயவர் கூட்டமும் திராவிட போர்வையை போர்த்தியபடி அலையும் தமிழரல்லாத கூட்டங்களும் அண்ணா அண்ணா என மூச்சுக்கு மூச்சு பேச்சுக்கு பேச்சு கூறும் மலையாக கனத்து உயர்ந்து நிற்கும் இளம் தலைவர், ஆளுமை மிக்கவர். பேசுவதில் என்ன தவறு உள்ளது என கண்டுபிடித்து அலைகிறார்கள் இங்குள்ள அரசியல்வாதிகளும் பத்திரிகையாளர்களும். ஜெயலலிதா போல், கலைஞர் போல் ஆளுமை மிக்க வலிமை வாய்ந்த முன்னாள் தலைவர்களான காமராஜரையும் எம்ஜிஆரையும் இந்திரா காந்தியையும் பேசாத தலைவர்கள் உண்டா என்ன? அதே பாணியில்தான் தானும் ஜெயலலிதா கலைஞர் போல மாநிலம் தழுவிய ஒரு கட்சியின் தலைவராக உள்ள நான் முடிவெடுப்பதில் அவர்களை முன்மாதிரியாக கொண்டுள்ளேன் என்ற நோக்கத்தில் சொன்ன அண்ணாமலையை ஜெயலலிதாவோடு எப்படி ஒப்பிடலாம் என்ற ஒரு கூட்டம். எடப்பாடியை ஒப்பிட நினைக்கும் முட்டாள்கள் அதையே அண்ணாமலை என்றால் கொதித்தெழுகிறார்கள். கூட்டணி என்பது இருந்து வருவது ஏற்கனவே. இணக்கம் இருந்தால் ஒன்றாக இருக்கிறார்கள், இல்லாது போனால் பிரிவர பிரிகிறார்கள். இதை எல்லா அரசியல் கட்சிகளுமே காலம் காலமாக செய்து கொண்டுதான் இருக்கின்றன. சுய பலம் என்பது தனித்து ஜெயிப்பதுதான். திமுக அதிமுக என்ற பெரிய கட்சிகளே தனித்து நிற்க பயம் கொள்ளும் போது அண்ணாமலையின் திறன் தனித்து நிற்பது என்பதனால் தலைமை பயந்தாலும் சோதிப்பதில் தனக்கு ஆர்வம் உள்ளது என்ற அண்ணாமலையின் பேச்சும் செயலும் எதிர்கட்சிகளை பயம் கொள்ள வைத்துள்ளது என்பதை நாம் உணர முடியும். அண்ணா அண்ணா எனும் அண்ணாமலை பிறரையும் இப்போது அண்ணாந்து பார்க்க வைத்துள்ளார். இந்நிகழ்வானது உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இதே போன்ற இன்னொரு நிகழ்வு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன்.